பாக்கியா உங்ககிட்ட நான் பேசணும்னு சொன்னதும் பாக்கியா சரின்றுவாங்க. நான் உங்கள் லைஃப்குள்ளே வந்திருக்கவே கூடாது, எனக்கு நினச்சா வேதனையாக இருக்குது, அவர் என் மேலே பாசமே கிடையாது, எப்போ பார்த்தாலும் பசங்க பசங்க பசங்கனே பேசுகிறாரு, அப்போ நான் எதுக்கு மேரேஜ் பண்ணேன்னு எனக்கே கேள்வியாக இருக்குது, எதுக்கு தான் இந்த கல்யாணம் பண்ணணும் தெரியல, நான் இந்த கல்யாணமே பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியாக்கிட்டே ராதிகா அழுகிறாங்க. சரி அழுகாதீங்க விடுங்க அப்படின்னதும் எப்போ பார்த்தாலும் பசங்கனே பேசிட்டு எனக்கு அவர் அன்பு கொடுக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி ராதிகா ரொம்ப வேதனைப்படும் போது பாக்கியா சொல்கிறாங்க, சரி விடுங்க அழுகாதீங்க, ரெண்டு பேரும் தனியாக பேசுங்க, மனசு விட்டு பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இதை கேட்கறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏங்க என்னதான் இருந்தாலும் பாக்கியாவுக்கு இந்த இடத்துல கோவப்பட்டு சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்கள் வந்ததுனால தான் என் குடும்பமே செதஞ்சு போச்சு, இப்போ வந்து என்கிட்டயே நீங்கள் ஆறுதல் கேட்குறீங்கன்னு கொஞ்சமாச்சும் பாக்கியா கோவப்பட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை பாக்கியா இப்படி பேசுனது தான் கரெக்டுன்னு நினச்சாலும் கீழே கமெண்ட் கொடுங்க. இல்லை இது தவறு தான் சொல்கிறவங்க லைக்.